டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு பிரித்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா களிர் களிற்றி யானை அப்படிங்கிறது எப்படி பிரிக்கப்படுதுன்னா களிறு கூட்டல் யானை. ஸோ இது மோஸ்ட்லி எல்லாரும் போட்டுருவாங்க. அண்ட் இதில் வந்து நம்ம களிறு கூட்டல் யானை அப்படிங்கிறது சேர்த்து எழுதும்போது எப்படின்னு கேட்டால் தான் களிற்று யானை அப்படின்னு சொல்லி எழுதிடுவோம். பட் அது தப்பு, களிற்றி யானை அப்படிங்கிறது தான் கரெக்டு. இதோட விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலைமொழி இறுதி குற்றியலுகரம் எகர முதன் முதலியோடு. ஏன்னா இது வந்து குற்றியலுகரம் தானே, நமக்கு தெரியும். குசுடு துபுரு அப்படிங்கிறது குற்றியலுகரத்தில் வருது. ஸோ ரூ இது வந்து எகர முதல் முகர முதன்மொழியோடு யாவோட புணரும்போது அந்த இகரம் அப்படிங்கிறது வந்து திரிந்து நமக்கு புணருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதான் களிற்று கூட்டல் யானை. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகர விதிப்படி ரகர ஒற்று ரெட்டித்து எவ்வரின் ஈயாம். ஸோ யா வருது அப்படின்னா அது வந்து ஈன்னு சொல்லி தெரிஞ்சிடும். முதன்மொழி யா வந்துச்சுன்னா அது களிற்றி யானை நிறை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே பார்த்தீங்கன்னா களிறு கூட்டல் மறுப்பு, களிற்று மறுப்பு அப்படிங்கிறது இது களிற்றி மறுப்புன்னு வராது. ஏன்னா இங்கே வந்து வருமொழியில் மாதான் இருக்குது. ஸோ களிற்று மறுப்பு அப்படிங்கிறது அப்படியே தான் வரும். ஓகேவா? ஸோ உங்களுக்கான கொஷின், விலங்காய் அப்படிங்கிறது எப்படி பிரியும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வித் எக்ஸ்ப்ளனேஷனோட சொன்னாலும் பெட்டர் தான். ஸோ விலங்காய் அப்படிங்கிறது எப்படி பிரியும்னு சொல்லுங்கள். Thank you.